எல்லாம் வல்ல சித்தர் துணை, அவனருளாலே அவன் தாழ் வணங்கி. Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல அறுபத்தி நாலு சிவமூர்த்திகள்ல உமேசமூர்த்தி தத்துவத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பிரம்மன் தனது படைத்தல் தொழிலுக்கு உதவியா நாலு புதல்வர்களை சனகர், சனந்தனர், சனற்குமாரர், சனாதனர் அப்படின்னு நாலு புதல்வர்களை தன்னோட தவசக்தியால உண்டாக்குறாரு. ஆனா அந்த நாலு புதல்வர்களும் படைத்தல் தொழிலுக்கு உதவாம இறைவனை நோக்கி தவமிருந்து மேல் நிலையினை அடைவதிலே கண்ணும் கருத்துமா இருக்காங்க. பொதுவா பிள்ளைகளை பெற்றெடுப்பது தந்தையின் சுமையை பகிர்ந்து கொள்ளவும், தந்தை முதுமை பருவத்தை அடைஞ்சா எல்லா பொறுப்பையும் பிள்ளைகள் ஏற்று நடத்த வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான். ஆனா இதுல பிரம்மதேவனுக்கு கிடைச்சது ஏமாற்றம்தான். இதனால படைக்கும் தொழிலை அவரால சரிவர செய்ய முடியல. காக்கும் தொழிலை செய்யும் திருமால் கிட்ட போய் அவரோட குறைய சொல்றாரு. உடனே திருமால் சர்வேஸ்வரரிடமே இது பற்றி முறையிடுவோம் அப்படின்னு திருமால், பிரம்மன், நாலு புதல்வர்களும் கையிலைக்கு போறாங்க. கையிலைக்கு போனதும் சிவபெருமான் தன் நெற்றி கண்களால் பார்க்க அனைவரும் எரிஞ்சு சாம்பலாயிடுறாங்க. தேவர்கள் எல்லாம் இதை பார்த்ததும் நடுங்கிடுறாங்க. பிரம்மாவும் திருமாலும் சர்வேஸ்வரனால எரிக்கப்பட்டாங்க, இனி எப்படி சிருஷ்டி தொழில் நடக்கும், எம்பெருமானின் திருவுள்ளம் என்னவென்றே அறியவும் இயலவில்லையே அப்படின்னு குழப்பமடைகிறாங்க. அப்போ பரமேஸ்வரன் தன் இடத்தோளினை நோக்குறாரு. அந்த தோள்ல இருந்து உமாதேவி வெளிப்படுறாங்க. அந்த உமாதேவியை தமது இடபாகத்தில் இருக்கும்படி செய்கிறாரு சர்வேஸ்வரன். அதன் பிறகு சாம்பலான அனைவரையும் அவர் உயிர்ப்பிக்கவும் செய்கிறாரு. அவர் சொல்றாரு, யாம் முன்பு தனித்து யோக நிலையில் இருந்தோம், அதனால்தான் சிருஷ்டி தொழில் சரியாக அமையவில்லை. இப்போது சக்தியுடன் இணைந்து நின்றோம், இனிமேல் சிருஷ்டி தொழில் தடையின்றி நடக்கும் அப்படின்னு சிவபெருமான் அருள் புரிகிறார். இறைவன் தனித்து இருக்கும் போது ஏன் பிரம்மாவால சிருஷ்டி தொழிலை செய்ய முடியலன்னு பார்ப்போம். ஆக்கல், அழித்தல், காத்தல், மறைத்தல், அருளல் என்ற ஐந்து தொழில்களுக்கும் காரணகர்த்தாவா இருக்கிறது பரமேஸ்வரன் தான். சிவபெருமான் யோக நிலையில் இருக்கும்போது ஒரு சமயம் உலக நன்மைக்காக தேவர்கள் எல்லாம் ஒண்ணு கூடி யோக நிலையை கலைப்பதற்கு மன்மதனை ஏவுறாங்க. மன்மதனை சிவபெருமான் எரிச்சு சாம்பலாக்கிடுறாரு. உலக நலனுக்காகத்தான் தேவர்கள் சிவபெருமானை எழுப்ப முயன்றாங்க. ஆனா அதுக்கு தகுந்த காலம் வராத காரணத்தால பரமேஸ்வரன் மன்மதனை எரிச்சிடுறாரு.
இறைவனின் நிலைக்கு தகுந்தபடிதான் உலகத்தின் செயல்பாடுகள் அமையும் என்ற அடிப்படை தத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். இறைவன் இறைவியுடன் சேர்ந்திருக்கும் நிலையிலேதான் உலகத்து உயிர்களும் இன்புற்று சிருஷ்டி தொழிலுக்கு மூல காரணமாக அமையும். இறைவன் யோக நிலையில் தனித்திருக்கும் போது உயிர்களும் வேறுபட்ட நிலையில்தான் இருக்குமாம். அதன் காரணமாக சிருஷ்டி தொழிலில் தடைகள் நேரும். உலகமானது விருத்தியாக வேண்டும் என்ற கருணை காரணமாக உமாதேவியருடன் அவர் கூடியிருந்த கோலமே உமேசமூர்த்தி என பெயர் பெறுது. ஒருவர் மீது நம்ம அளவற்ற அன்பை செலுத்தும் போது அவங்களோட மகிழ்ச்சிக்காக நம்மளுடைய சக்திகளை எல்லாம் பயன்படுத்தி அவங்களுக்கு தேவையானதை நம்ம செஞ்சு கொடுப்போம். குடும்பத் தலைவர் அந்த குடும்பத்தில் மேல் வைத்துள்ள அளவற்ற அன்பினாலதான் தன்னோட சக்தியெல்லாம் பயன்படுத்தி குடும்பத்தை காப்பாத்த கடுமையா உழைக்கிறான். அதே போல சகல உயிர்களுக்கும் தலைவனான சிவபெருமான் நம்மீது கொண்ட அளவில்லாத கருணையின் காரணமா அவர் அந்த கருணையையே பெண்ணாக மாற்றி இடப்பாகமாக அமர்த்தி கொள்கிறார். எம்பெருமானின் அளவற்ற இரக்கமும் கருணையும் கலந்த உருவமே அம்பிகை. அதன் காரணமாகத்தான் அம்பிகையின் அம்சமாக திகழும் பெண்ணினம் அளவற்ற அன்பும் சகிப்புத்தன்மையும் கருணையும் நிறைந்ததாக திகழ்கின்றது. இறைவன் எல்லா இடங்களுக்கும் சென்று அன்பினை பொழிய முடியாது. அதனால தான் தாயை படைத்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது இந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான். தாயிற் சிறந்த கோவிலும் இல்லை என்று கூறும் அளவுக்கு தாயானவள் பெருமை பெற்று திகழ்கின்றாள். இந்த புனித தன்மை அவளுக்கு எப்படி கிடைத்தது? சர்வேஸ்வரனான சிவபெருமான் நம்மீது வைத்த அளவற்ற கருணையே பெண்ணாக்கினார். அந்த பெண்ணை தனது இடபாகத்தில் அமர்த்தினார். அந்த பெண்ணே உமாதேவியாக இறைவனுடன் விளங்கி அவருக்கு உமேசமூர்த்தி என்ற பெயரினையும் பெற்றுத் தந்தாள். தன்னுடைய சக்தியையே பெண் உருவாக செய்து இவ்வித அற்புத செயலை எம்பெருமான் நிகழ்த்தி காட்டுறாரு. சிவபெருமானின் அளவற்ற கருணையே தாய் வடிவில் நம்மை பாதுகாக்கிறது என்ற உண்மை தத்துவம் விளங்குகிறது. எப்போதெல்லாம் சிருஷ்டி தொழிலுக்கு தடை வருகிறதோ அப்போது எல்லாம் சிவபெருமானின் தலையீடு அவசியமாக இருக்கிறது. ஒரு சமயம் இறைவனை காண கைலாயம் வந்த பிரம்மதேவர் அங்கு வீற்றிருந்த ஸ்ரீ முருகப்பெருமானை கண்டும் காணாதது போல சென்றாரு. இதை பார்த்த சண்முக கடவுள் பிரம்மனை தன்னிடம் வரும்படி அழைக்கிறார். அவர் அருகில் வந்ததும் பிரம்மனிடம் ஓம் என்றால் என்ன அப்படின்னு கேட்கிறாரு. பிரம்மாவால அதுக்கு சரிவர விளக்கம் தர முடியல. ஓம் என்ற சொல்லுக்கு கூட அர்த்தம் தெரியாம படைப்பு தொழிலை எப்படி செய்ய முடியும் அப்படின்னு முருகன் அவரை சிறையில போட்டுறாரு. அது மட்டுமா இல்லாம தூய்மையே வடிவான முருகனே சிருஷ்டி தொழிலை இயற்ற முற்படுறார்.
அவர் படைத்த சிருஷ்டிகள் எல்லாம் தூய்மை நிறைஞ்சதா இருக்கு. அதனால அவரோட சிருஷ்டில எல்லாமே தூய்மையா இருக்கு. உலகத்துல அனைத்தும் தூய்மை நிறைந்ததா இருந்தா இயக்கம் சரிவர நடைபெறாது. நல்லவை தீயவை இரண்டும் கலந்திருப்பதே உலகம். அப்போதான் உலக இயக்கம் செவ்வனே நடைபெறும். இத கருத்தில் கொண்டு தேவர்கள் எல்லாம் சிவபெருமான் கிட்ட இது பத்தி சொல்றாங்க. பரமேஸ்வரனும் பரிவு கொண்டு பிரம்மனை விடுதலை செய்யும்படி குமரக்கடவுள் கிட்ட கேட்கிறாரு. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை என்பதற்கு இணங்க சண்முக பெருமான் தந்தையின் கட்டளையை ஏற்று பிரம்மனை சிறையிலிருந்து விடுவித்து அந்த சிருஷ்டி பொறுப்பையும் பிரம்மா கிட்டேயே கொடுத்துடுறாரு. அப்போ சிருஷ்டிக்கு ஏற்பட்ட அந்த தடையையும் சிவபெருமானால விலகுது. சிருஷ்டி என்பது உலகத்தின் இயக்கத்துக்காக நடக்குது. அது நின்னு போச்சுன்னா உலகமே சூன்யமா காட்சியளிக்கும். இதை தவிர்க்கத்தான் உமாதேவியுடன் இணைந்து இறைவன் உமேசமூர்த்தியா திகழ்கிறார். இந்த உமேசமூர்த்தியை இடைமருதூரில் நம்ம பார்க்கலாம். மயிலாடுதுறை கும்பகோணம் பேருந்து சாலையில் உள்ள திருத்தலமா இது இருக்கு. இங்குள்ள காவிரி தீர்த்தத்தை எடுத்து உமேசமூர்த்திக்கு அபிஷேகம் செய்து வில்வ இலையால அர்ச்சனை செய்தால் சகல விதமான திருவருளும் கூடிவிடும் என்பது ஐதீகம். படைத்தல் தொழில் சீராக அமைய சிவபெருமான் தன் இடத்தோளில் இருந்து உமாதேவியரை வெளிப்படுத்தி அருள் புரிகிறார் என்பதே இந்த உமேசமூர்த்தி தத்துவம். இப்போ தேவாரம் ஏழாம் திருமுறையில திருஞான சம்பந்தர் ஒரு பாடல் பாடியிருக்காரு. பொழில் அவன் புயல் அவன் புயல் இயக்கும் தொழில் அவன் துயர் அவன் துயரகற்றும் கழலவன் கரிவுரி போர்த்து உகந்த எழிலவன் வளநகர் இடைமருதே. இதோட பொருள் என்ன அப்படின்னா, ஏழு உலகங்களாக இருப்பவனும் மேகங்களாகவும் அவற்றை இயக்கி மழையை பெய்விக்கும் தொழிலை புரிவோனாக இருப்பவனும் துன்பங்களை தருபவனாகவும் அவற்றை போக்கும் கழலணிந்த திருவடிகளை உடையவனும் யானையின் தோளை போர்த்து மகிழ்ந்து அழகானாக விளங்குபவனும் ஆகிய சிவபெருமானது வளநகர் இடைமருது ஆகும். இதுதான் இந்த பாடலோட அழகான பொருள். எனவே நாமும் சிருஷ்டிக்கு காரணமான உமேசமூர்த்தியை மனமுருக வேண்டி எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளை பெறுவோமாக. Om Namashivaya.